திருமணத்துக்கு சொன்ன கேள்வி நடந்து முடியல, வேலை வாய்ப்பு சொன்ன கேள்வி நடத்த முடிக்கல, தனியாரில் சொன்னதுக்கு நடத்தி முடிக்கல அப்படிங்கிற எல்லா கோரிக்கையும் நாலு கோரிக்கையும் வச்சு நாலுல எனக்கு ஒன்று கூட முடியலைங்கிறது உன்னுடைய கட்டாயத்தில் நீ பேசிக்கிட்டு இருக்க. உன்னோட கேள்வியிலப்பா திட்டவட்டமாக சொல்லணுன்னா வேலைவாய்ப்பு விஷயமும் சரி, திருமண இதுவும் சரி, ரெண்டும் ஒரு சேர வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதேமாரி குடும்ப விளக்கமும் சரி, விளக்கம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு எவனுக்கும் வவுச்சர் கிடையாது, ஆண் விளக்கம் உண்டு, அதில் எந்த மாற்றமும் இல்லைப்பா. உனக்கு நாலு தள்ளிட்டு போதே தவிர கண்டிப்பாக திருமணத்தில் எந்த தடையும் இனி வராது. திருமணம் கண்டிப்பாக நடந்தேறும். திருமணத்தோடு கூடிய இந்த நல்ல செய்தி உனக்கு வேலைவாய்ப்பு செய்தியும் அரசாங்க வேலைங்கிறதும் அதிகாரம் உண்டு. அதில் எந்த குளறுபடியும் இல்லை, நீ பயப்பட வேண்டியதில்லை. என்னை நம்பி இருக்க, உன் நம்பிக்கை வீண் போகாத, நான் காப்பாற்றி தர வேண்டியது என்னுடைய கடமை. எக்காரணம் கொண்டும் உனக்கு சொன்னது மாரி வேலையும் உன் திருமணத்தையும் முடித்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதேமாரி குடும்ப விளக்கங்கிறது ஆண் விளக்கங்கிறது உனக்கு கண்டிப்பாக உண்டு. எந்த குறைபாடும் வராது, பயப்பட வேணாம், நம்பி இரு. உனக்கு எவ்வளோ விரைவாக முடித்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ விரைவாக முடித்து தரேன், பயப்படாத.